வணக்கம். டெவலப்பரா இருக்கீங்களா? அப்போ ஒரே வேலைய திரும்ப திரும்ப செஞ்சு போர் அடிச்சு போயிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி வேலைகளை எல்லாம் ஆட்டோமேட் பண்ணி நம்ம நேரத்தை மிச்சப்படுத்துற ஒரு சூப்பர் டூல் பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் GitHub Actions. வாங்க, இது எப்படி நம்ம வாழ்க்கையை ஈஸியாக்குதுன்னு டீப்பா பார்க்கலாம்.
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். மார்க்கெட்ல ஏற்கனவே ஜென்கின்ஸ் மாதிரி பெரிய பெரிய டூல்ஸ் எல்லாம் இருக்குதே, அப்புறம் எதுக்கு எல்லாரும் இந்த GitHub Actions பின்னாடி போறாங்க? அப்படி என்ன இதுல ஸ்பெஷல்? வாங்க, அந்த ரகசியத்தை தான் இன்னைக்கு நாம உடைக்க போறோம்.
இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், இதுல தான் அசல் மேட்டரே இருக்கு. முன்னாடி ஜென்கின்ஸ் யூஸ் பண்ணும்போது சர்வர் வாங்கணும், அதை செட்டப் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும். அடடாடாடா, அது ஒரு பெரிய தலைவலி. ஆனா GitHub Actionsல அந்த கவலையே நமக்கு இல்ல. எல்லாத்தையும் GitHubே பாத்துக்கும். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய ரிலீஃப்.
சரி வாங்க, இந்த GitHub Actions எப்படி ஒரு ஆட்டோமேஷன் புரட்சியே உண்டாக்குதுன்னு கொஞ்சம் விரிவாவே பாப்போம்.
இதோட கான்செப்டே ரொம்ப சிம்பிள். உங்க கோட் எங்க இருக்கு? GitHub ரெபாசிட்டரியில. உங்க ஆட்டோமேஷனும் அங்கேயே தான் நடக்கும். பில்ட் பண்றது, டெஸ்ட் பண்றது, டெப்ளாய் பண்றதுன்னு எல்லா வேலையும் உங்க ரெபாசிட்டரியை விட்டு வெளியே போகாமலேயே முடிச்சிடலாம். எல்லாம் ஒரே இடத்துல.
ஓகே, சர்வரே வேணான்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த வேலைகள்லாம் எங்க தான் நடக்கும்? அங்கதான் ரன்னர் அப்படிங்கிற ஒரு மேஜிக் உள்ள வருது. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம ஆட்டோமேஷன் வேலையை செய்யறதுக்காக GitHub நமக்கு ஒரு தற்காலிக கம்ப்யூட்டரை கடனா கொடுக்கும். நம்ம வேலை முடிஞ்சதும் அந்த கம்ப்யூட்டர் தானாவே அழிஞ்சிடும். இதனால சர்வர் வாங்க வேண்டிய செலவு, அதை மெயின்டைன் பண்ற செலவு எதுவுமே கிடையாது. சமல்ல?
இங்கதான் அசலான சர்ப்ரைஸ் இருக்கு. நீங்க உங்க பிரைவேட் ரிபாசிட்டரியில வேலை செஞ்சா ஒவ்வொரு மாசமும் 2000 நிமிடங்கள், ஆமா 2000 மினிட்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 33 மணி நேரம் வரைக்கும் நீங்க இலவசமாவே ஆட்டோமேஷன் பண்ணிக்கலாம். இது சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ், பர்சனல் ப்ராஜெக்ட்ஸ் பண்றவங்களுக்கு தாராளமா போதும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, 1, சர்வர் மெயின்டெனன்ஸ் பத்தி கவலையே இல்ல. 2, ஒரே நேரத்துல 10 வேலை வந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்கா ஸ்கேல் ஆகிக்கும். 3, உங்க கோடு எங்க இருக்கோ இதுவும் அங்கேயே இருக்கு, அதனால இன்டெகிரேஷன் ரொம்ப ஈஸி. கடைசியா ஆயிரக்கணக்கான ரெடிமேட் ஆக்ஷன்ஸ் மார்க்கெட் பிளேஸ்ல இருக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் GitHub Actions இன்னைக்கு டெவலப்பர்ஸோட ஃபேவரேட் ஆக்கியிருக்கு.
இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்றீங்களே, இதை செட்டப் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா இல்ல. யாமல்னு சொல்ற ஒரு சிம்பிளான டெக்ஸ்ட் ஃபைல் மூலியமா நம்ம இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணலாம்.
எப்படின்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். உங்க ப்ராஜெக்ட்ல .github by workflowsனு ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணுங்க. அதுக்குள்ள ஒரு YAML ஃபைல வச்சா மட்டும் போதும். மத்த எல்லா வேலையும் GitHub பாத்துக்கும். அதுவே அதை படிச்சு நம்ம ஆட்டோமேஷனை ரன் பண்ண ஆரம்பிச்சிடும்.
இந்த YAML ஃபைல பாருங்களேன், இதுல ஆன் புஷ்னு ஒரு லைன் இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம ரெபாசிட்டரிக்கு யாராவது கோட் புஷ் பண்ணா இந்த ஆட்டோமேஷனை ஸ்டார்ட் பண்ணுன்னு நம்ம சொல்றோம்.
இதுதான் ட்ரிகர். அதாவது எந்த ஈவெண்ட் நடந்தா நம்ம ஒர்க் ஃப்ளோ ஓடணும்னு நாம இங்க தான் முடிவு பண்றோம்.
ஒரு ஒர்க் ஃப்ளோவோட அனாட்டமிய புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி. முதல்ல முழு ஃபைலும் ஒரு ஒர்க் ஃப்ளோ. இதுக்குள்ள ஒன்னு இல்ல அதுக்கு மேல ஜாப்ஸ் இருக்கலாம். ஒவ்வொரு ஜாபுக்குள்ளயும் வரிசையா செய்ய வேண்டிய வேலைகளை ஸ்டெப்ஸ்னு சொல்றோம். இந்த ஸ்டெப்ஸ்ல நீங்க யூசஸ்ன்னு போட்டு ஏற்கனவே செஞ்சு வச்ச ஆக்ஷனை பயன்படுத்தலாம், இல்ல ரன்னு போட்டு நீங்களே ஒரு கமாண்டையும் இயக்கலாம். ஒரு சமையல் குறிப்பு மாதிரி தான் இதுவும்.
ஆனா YAML எழுதும்போது ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இதுல டேப்ஸ்க்கு இடமே கிடையாது. வெறும் ஸ்பேஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பொதுவா ஒவ்வொரு லெவலுக்கும் 2 ஸ்பேஸ் கொடுப்பாங்க. அந்த இன்டென்டேஷன் கொஞ்சம் தப்பானாலும் இல்ல ஒரு கோலன் காமா மிஸ் ஆனாலும் உங்க ஒர்க் ஃப்ளோ மொத்தம் ஓடாது. அதனால இதுல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
சரி, இதுவரைக்கும் தியரி பார்த்தாச்சு. இப்போ நாம கத்துக்கிட்டதை வச்சு ஒரு ரியல் CI/CD பைப்லைனை GitHub Actionsல எப்படி செட் பண்றதுன்னு பிராக்டிக்கலா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த பைப்லைன் எப்படி வேலை செய்யுதுன்னு. ஒரு டெவலப்பர் கோட புஷ் பண்றார், அவ்ளோதான் அவரோட வேலை. அதுக்கப்புறம் GitHub Actions அந்த கோடை எடுத்து பில்டு பண்ணி டெஸ்ட் ரன் பண்ணி எல்லா டெஸ்டும் பாஸ் ஆச்சுன்னா கடைசியா சர்வர்ல டெப்ளாயும் பண்ணிடும். எல்லாமே ஆட்டோமேட்டிக். மனுஷங்க பண்ற சின்ன சின்ன தவறுகளுக்கு இங்க இடமே கிடையாது. இதுதான் CI/CDயோட உண்மையான பவர்.
இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் செய்யறதுக்கு தான் GitHub Actions Marketplace நமக்கு பெரிய உதவியா இருக்கு. கோடை செக் அவுட் பண்ணணுமா, அதுக்கு ஒரு ஆக்ஷன் இருக்கு. பைத்தான் செட்டப் பண்ணணுமா, அதுக்கு ஒரு ஆக்ஷன் இருக்கு. ஏன் டாக்கர் இமேஜ் பில்ட் பண்ணி புஷ் பண்ணணுமா, அதுக்கும் ரெடிமேடா ஆக்ஷன் இருக்கு. நம்ம கஷ்டப்பட்டு ஸ்கிரிப்ட் எழுத வேண்டியதில்ல. அந்த ஆக்ஷனை ஒரே ஒரு லைன்ல நம்ம YAML ஃபைல்ல சேர்த்தா போதும், வேலை முடிஞ்சுது.
ஓகே, இப்போ நாம கடைசியா ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம பாஸ்வேர்ட்ஸ், API keys மாதிரி ரகசியமான விஷயங்களை எப்படி இந்த ஆட்டோமேஷன்ல பாதுகாப்பா யூஸ் பண்றது?
ஆமா இல்ல, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம பாஸ்வேர்டையோ API கீயையோ தெரியாம கூட YAML ஃபைல போட்டுடக்கூடாது. அது ரொம்ப பெரிய செக்யூரிட்டி ரிஸ்க். அப்போ இந்த மாதிரி சீக்ரெட் தகவல்களை எப்படி நம்ம ஒர்க் ஃப்ளோக்கு கொடுக்கறது? இதுக்கு தான் GitHub நமக்கு GitHub Secretsனு ஒரு சூப்பரான ஃபீச்சர் கொடுக்குது. இது ஒரு பாதுகாப்பு பெட்டகம் மாதிரி. உங்க ரகசியங்களை இதுல என்கிரிப்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தடவை சேவ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால கூட அதை திரும்ப பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு செக்யூர். உங்க ஒர்க் ஃப்ளோ ரன் ஆகும்போது மட்டும் GitHub பாதுகாப்பா அந்த சீக்ரெட்டை எடுத்து யூஸ் பண்ணிக்கும்.
ஒரு சீக்ரெட் கிரியேட் பண்றது ரொம்பவே ஈஸி. உங்க ரெபாசிட்டரி செட்டிங்ஸ் போங்க. அங்க சீக்ரெட்ஸ் அண்ட் வேரியபிள்ஸ்குள்ள ஆக்ஷன்ஸ்னு இருக்கும். அதுல போய் நியூ ரெபாசிட்டரி சீக்ரெட்டை கிளிக் பண்ணி ஒரு பெயர் கொடுத்து உங்க சீக்ரெட்டை பேஸ்ட் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் உங்க YML ஃபைல்ல அந்த பெயரை மட்டும் யூஸ் பண்ணா போதும். GitHub மத்தத பாத்துக்கும்.
பாத்தீங்களா, GitHub Actions மாதிரி டூல்ஸ் நம்ம வேலையை எவ்ளோ சுலபமாக்குதுன்னு? திரும்ப திரும்ப செய்யற வேலைகளை இதுகிட்ட கொடுத்துட்டு நாம நம்மளோட கிரியேட்டிவான வேலைகள்ல கவனம் செலுத்தலாம். இந்த ஆட்டோமேஷன் புரட்சி இன்னும் வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு டெவலப்பரோட அடுத்த எந்த வேலையை நாம மெஷின் கிட்ட கொடுத்துட்டு இன்னும் பெரிய விஷயங்களை செய்ய போறோம்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.